أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. நெருப்பு குண்டங்கள். ஷாம் மற்றும் ஹிஜாஜ் நாடுகளுக்கிடையே நஜ்ரான் என்ற ஒரு பகுதி இருந்தது. அங்கிருந்த அரசரும் குடிமக்களும் சிலைகளை வணங்கி வந்தனர். அங்கு ஒரு மந்திரவாதியும் இருந்தான். அவன் ஆலோசனையின்படியே ஆட்சி நடைபெற்றது. அவன் சாகும் தருவாயில் தனது மந்திரக்கலையை கற்றுக்கொள்ள ஒரு சிறுவனை ஏற்பாடு செய்யுமாறு அரசனிடம் கேட்டுக்கொண்டான். அவ்வாறே அரசனும் அப்துல்லாஹ் பின் தாமூர் என்ற சிறுவனை மந்திரம் கற்க நியமித்தான். ஒரு நாள் மார்க்க அறிஞர் ஒருவரை அச்சிறுவன் சந்திக்க நேர்ந்தது. அவரிடம் மறைமுகமாக ஈமானை ஏற்ற சிறுவன் உண்மையான மார்க்கத்தை பரப்பலானான். மக்கள் கூட்டம் கூட்டமாக ஈமானை ஏற்கலானார்கள். இதை அறிந்த அந்த அரசன் அந்த சிறுவனை கொலை செய்திட பல யுத்திகளை கையாண்டும் தோல்வியடைந்தான். இறுதியாக அந்த சிறுவன் அரசனை சந்தித்து, என்னை கொன்றே ஆக வேண்டுமென நாடினால் இந்நகர மக்கள் அனைவரின் முன்னிலையில் என்னை தூக்கிலிட்டு பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம் என கூறி என் மீது அம்பு எய்து கொன்றுவிடு என கூறினார். அரசனும் அவ்வாறே செய்து அவரை ஷஹீதாக்கினான். ஆனால் அங்கு திரண்டிருந்த மக்கள் அனைவரும் ஈமான் கொண்டனர். இதனால் கொதித்தெழுந்த அரசன் குண்டத்தை தோண்டச் செய்து அதில் நெருப்பை மூற்றி அதில் சுமார் இருபதாயிரம் முஃமின்களை தூக்கி போட்டு ஷஹீதாக்கினான். புரூஜ் என்ற அத்தியாயத்தில் இந்நிகழ்ச்சி விவரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அல்லாஹுவின் ஆற்றல் உப்பு. அல்லாஹு தாலா பூமியிலிருந்தும் கடலின் உவர்ப்பு நீரிலிருந்தும் நமக்கு உப்பை அருளுகிறான். கடல் நீரை பாத்திகளில் ஊற்றி வெயிலில் வெப்பத்தினால் நீரெல்லாம் பூமிக்குள் உறிஞ்சிவிட்ட பிறகு உப்பின் படிகம் பூமியின் மேற்பரப்பில் படிந்து விடுகிறது. இதையே நாம் சுவைக்காக உணவில் கலந்து சாப்பிடுகிறோம். தண்ணீர் நீங்கி உப்பு உருவாவது அல்லாஹ்வின் மாபெரும் ஆற்றலாகும். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. குளிக்கையில் முழு உடலும் நனைதல். உடலில் உள்ள ஒவ்வொரு ரோமத்திற்கும் கீழும் அசுத்தம் உள்ளது. எனவே நீங்கள் ரோமங்களை கழுவுங்கள், உடலையும் நன்கு சுத்தம் செய்யுங்கள் என நபியவர்கள் பகர்ந்தார்கள். விளக்கம்: குளிக்கும்போது உடல் முழுவதும் நனையுமாறு தண்ணீரை செலுத்துவது ஃபர்லாகும். அதிலும் குறிப்பாக தலைமுடி, தாடி ஆகியவற்றின் வேர் பகுதியில் தண்ணீர் விட்டு தேய்த்து குளிக்கவும். பெண்கள் தமது தலைமுடியை விரித்து தண்ணீரை ஊற்றி தேய்த்து கழுவ வேண்டும்.
நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. மேட்டில் ஏறுகையிலும் இறங்கையிலும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் படை வீரர்களும் மேடான பகுதியில் ஏறும்போது அல்லாஹ் அக்பர் என்றும், கீழே இறங்கும்போது சுபஹான் அல்லாஹ் என்றும் கூறுவார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, குடும்பத்தினருக்காக செலவு செய்தல். தனது குடும்பத்தினருக்காக நன்மையை கருதி செலவு செய்தால் அச்செலவு அவருக்கு தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறு, ஒரு பாவத்தை பற்றி. பொய்யின் துர்பாக்கியம். ஒரு அடியான் பொய் பேசும்போது அந்த பொய்யின் துர்நாற்றத்தால் வானவர்கள் ஒரு மைல் தூரம் சென்று விடுகிறார்கள் என நபியவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி. உலக பற்றில்லாத நிலை. உலக ஆசையை களைவது உடலுக்கும் மனதுக்கும் சுகமளிக்கும். உலக ஆசை கவலையை பெருக்கும் என நபியவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி. இறுதி நாளில் வானம் பிளக்கும். குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், வானமும் பிளந்து அந்நாளில் அது பலவீனமடைந்துவிடும். இன்னும் வானவர்கள் அதன் கடைக்கோடியில் இருப்பார்கள். அன்றியும் அந்நாளில் உம்முடைய இரட்சகனின் அர்ஷை எட்டு வானவர்கள் சுமந்திருப்பார்கள். அந்நாளில் நீங்கள் அல்லாஹ்வின் முன் கொண்டு வரப்படுவீர்கள். உங்களின் எந்த விஷயமும் அன்று அவனிடம் மறைந்து விடாது. ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். தண்ணீரை நின்று குடிப்பது ஊறு விளைவிக்கும். நின்ற நிலையில் தண்ணீர் குடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். விளக்கம்: நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பது இரைப்பையை பாதிக்கும். எனவே அந்த பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. தவறான முறையில் உண்ணாதீர். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், முஃமின்களே, உங்களில் ஒருவருக்கொருவர் பொருந்திக் கொள்ளும் முறையில் ஏற்படுகிற வர்த்தகம் அல்லாமல் உங்களுக்கிடையே உங்கள் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.